அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளுடைய வீடு எப்போவுமே பளிச்சுன்னு இருந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய மைண்ட் அவ்வளோ ரிலாக்ஸாக இருக்கும். ஆனால் அது சாத்தியம் கிடையாது. ஏதாச்சும் ஒரு ஃபங்க்ஷன் வந்துச்சு அப்படின்னா உடனே டீப் க்ளீனிங் பண்ண ஆரம்பிப்போம். அண்ட் டீப் க்ளீனிங் பண்ணி ஒரு ரெண்டு நாள் மட்டும் நல்லா பளிச்சுன்னு இருக்கும், திரும்ப பழையபடி ஆயிடும். ஸோ நம்மளோட வீடு எப்போவுமே நீட்டாக இருக்கணும் அப்படின்னா சின்ன சின்ன மாற்றங்களை செய்யும்போது கண்டிப்பாக நம்மளுடைய வீடு வந்து இருபத்தி நாலு மணி நேரமும் பளிச்சுன்னு இருக்கும். ஸோ அதுக்கான ஒரு பதிமூணு Tips நான் சொல்ல வந்திருக்கேன். இப்போ தான் நம்மளோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Welcome to Rizu's diary. இதில் ஃபர்ஸ்ட் டிப் என்னன்னு பார்த்துடலாம். இப்போ பொதுவாக நம்ம க்ளீன் பண்ணுறதுக்குன்னு தனியாக நம்ம ஒரு டே ஃபுல்லாக ஒதுக்கி தான் க்ளீன் பண்ணுவோம் டீப் க்ளீனிங் அப்படின்றது. ஆனால் சில விஷயங்களை வந்து நம்மளுடைய ரொட்டீனாகவே கொண்டு வந்தோம் அப்படின்னா எப்போவுமே நீட்டாக தான் இருக்கும். இப்போது ஒரு டேபிள் இருக்குது அப்படின்னா அது மேலே எல்லா திங்ஸையும் போட்டு குவிக்கிறது. நாம் அந்த மிஸ்டேக்ஸ் பண்ணும்போது நம்ம வீட்டில் இருக்கக்கூடியவங்களும் அதே தப்பு தான் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி திங்ஸ் எதுவும் வைக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரூல்ஸ் ஒன்று போடுங்க. அதே மாதிரி நீங்கள் வீடு கூட்டிகிட்டு இருக்கும்போதே ஒரு வாரத்துக்கு ஒரு டைம் இந்த மாதிரி எங்கெங்கெல்லாம் க்ளீன் பண்ணணுமோ அந்த இடத்துல லைட்டாக மட்டும் நீங்கள் க்ளீன் பண்ணால் போதும். நீங்கள் மொத்தமாக டீப் க்ளீனிங் அப்படின்னு நீங்கள் இறங்கும் போது ஒரு ஃபுல் டே உங்களுக்கு வேஸ்ட் ஆகும், ரொம்ப டயர்டாகவும் ஆகிடும். அந்த வேலையை தவிர்த்து வேறு எந்த வேலையுமே பண்ண முடியாத அளவுக்கு நமக்கு ஆயிடும். ஸோ இந்த மாதிரியான ஒரு டயர்ட்னஸை நம்ம தவிர்க்கணும், நமக்கு டைம் வந்து அதிகமாக கிடைக்கணும் அப்படின்றதுக்காகவும் இந்த மாதிரி ஒரு வாரத்துக்கு ஒரு டைம் நீங்கள் க்ளீன் பண்ண வேண்டிய உங்களுடைய டேபிள் இந்த மாதிரி விஷயங்கள் நீங்கள் க்ளீன் பண்ணிக்கோங்க. அப்பப்போ நீங்கள் மாற்ற வேண்டிய மேட்ஸ் எல்லாமே மாற்றிக்கோங்க. இப்போ இந்த மாதிரி டேபிள் மேலே விரிக்கக்கூடிய மேட் நீங்கள் சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னா ஒரு வீக்லி ஒன்ஸ், ஒரு டென் டேஸ் ஒன்ஸ் நீங்கள் மாற்றிக்கோங்க. அதே மாதிரி தான் நீங்கள் ஃப்ரிட்ஜு மேட்டை நீங்கள் க்ளீன் பண்ணணும் அப்படின்னாலுமே நீங்கள் அப்பப்போ எடுத்து க்ளீன் பண்ணிட்டீங்க அப்படின்னா பார்க்குறதுக்கு எப்போவுமே பளிச்சுன்னு தான் இருக்கும். இதுக்குன்னு நீங்கள் நேரம் ஒதுக்க வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம கிரைண்டருக்கு மேட் போடுவோம், இல்லை வாஷிங் மிஷினுக்கு மேட் போடுவோம். ஸோ அந்த மாதிரி மூடக்கூடிய அந்த ஒரு மேட்டை வந்து நம்ம அப்பப்போ க்ளீன் பண்ணும்போது எப்போவுமே பளிச்சுன்னு தான் இருக்கும். ஸோ இந்த டேபிள் மேலே எல்லா திங்ஸுமே இருந்துச்சு. நான் பண்ண மிஸ்டேக்ஸ்னால தான் மற்றவங்களும் பண்ணாங்க. ஸோ நாம் அதை மாற்றும் போது கண்டிப்பாக மற்றவங்களும் மாற்றிப்பாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு கட்டப்பை குச்சி மட்டும் போதும் நம்ம வீடை க்ளீன் பண்ணுறதுக்கு. இந்த மாதிரி ஒரு காட்டன் கிளாத்து எடுத்துக்கிறேன். ரெண்டு கிளாத்தாக நான் எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ வந்து ஒரு கட்டப்பை குச்சி எடுத்து வச்சுக்கிறேன். இதை வந்து சென்டரில் இந்த மாதிரி வச்சுட்டு அதை ஃபுல்லாக அந்த மாதிரி மடக்கி எடுத்துட்டு ஒரு கயிறை வச்சு நல்லா நான் வந்து டைட் பண்ணி கட்டி எடுத்துக்க போகிறேன். ஏன்னா நம்ம துணியை வச்சு நார்மலாக நம்ம துடைக்கிறத விட இந்த மாதிரி நம்ம கட்டப்பை குச்சியில் ஒரு துணியை கட்டிட்டு நம்ம க்ளீன் பண்ணும்போது சீக்கிரமாகவும் க்ளீன் ஆயிரும், நம்மளுடைய டைமும் நமக்கு சேவ் ஆகும். ஏன்னா இந்த மாதிரி எப்போவுமே கட்டி நம்ம வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அப்பப்போ நம்ம வீக்லி ஒன்ஸ் வீடு கூட்டும்போது லைட்டாக நம்ம இதை எடுத்துகிட்டு ரெண்டு தட்டு தட்டி விட்டுட்டு நம்ம வீடை கூட்டிடலாம். ஸோ இதுக்குன்னு தனியாக நேரம் ஒதுக்க வேண்டிய அவசியமே இல்லை. அதே நேரத்தில் நமக்கு பீரோவில் பார்த்திங்கன்னா சைட்லலாம் ஒரு மாதிரி இருக்கும், அதையெல்லாம் நம்ம க்ளீன் பண்ணவே மாட்டோம். ஜஸ்ட்டு இந்த மாதிரி அதை வச்சு ஒரு தட்டு தட்டிட்டோம் அப்படின்னா கம்ப்ளீட்டாக நீட்டாயிரும். இப்போ பாருங்கள், சைட்லலாம் ஒரு மாதிரி சின்ன சின்ன துகள்கள் இருக்கும். இதை வந்து நம்ம ஒரு துணியை எடுத்து தனியாக துடைக்கிறதுக்கு டைம் நமக்கு கிடைக்காது. அதாவது கூட்டிகிட்டு இருக்கும்போது இதுக்குன்னு தனியாக டைம் ஒதுக்கி நம்ம அதை க்ளீன் பண்ணணும் அப்படின்னா கொஞ்சம் நமக்கு லேசினஸாக தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா எப்போல்லாம் நம்ம வீக்லி ஒன்ஸ் நம்ம கூட்டும்போது ஜஸ்ட்டு நம்ம ஜன்னல் கம்பிகளெல்லாம் லைட்டாக தட்டி விட்டுக்கிறது, அந்த கதவையெல்லாம் லைட்டாக திருப்பி விட்டு தட்டிட்டோம் அப்படின்னா அந்த ஒட்டடை இருந்துச்சு அப்படின்னாலுமே அதையுமே அது க்ளீன் பண்ணி விட்டுரும். அதே மாதிரி நீங்கள் ஜன்னலுக்கு போடக்கூடிய அந்த ஸ்க்ரீன் இருக்குது, ஸோ அந்த துணியிலையுமே லைட்டாக நீங்கள் தட்டும்போது அதில் தூசி எதுவும் இருந்துச்சு அப்படின்னாலுமே அதுவுமே கம்ப்ளீட்டாக க்ளீன் ஆகிடும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இப்போ ஷெல்ஃப் வந்து அதிகமாக இல்லாத வீடுகளில் பார்த்தீங்கன்னா திங்ஸ் வந்து இந்த மாதிரி ஜன்னலில் தான் வைப்போம். ஸோ என்னோடய பசங்களை நோட் புக்ஸை அப்படியே வைக்கிறேன்னு சொல்லிட்டு எல்லாமே ஒன்றா சேர்ந்து குப்பை மாதிரி இருக்குது. ஸோ மொத்தமாக அந்த ஜன்னல் ஃபுல்லாமே திங்ஸை நம்ம ஃபுல்லாக பரத்தி வைக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு அட்டைப்பெட்டி எடுத்து வச்சுக்கோங்க. அது உள்ளே நீங்கள் என்னென்ன திங்ஸ் எல்லாம் வைக்கணுமோ அதை ஃபுல்லாக வச்சுட்டு அந்த அட்டைப்பெட்டியை ஜஸ்ட் அந்த ஜன்னல் மேலே வைக்கும்போது நல்லா நீட்டாக இருக்கும். ஸோ அது பின்னாடி எல்லாமே நல்லா டஸ்ட்டாக தான் இருக்குது. இதையுமே அந்த கட்டப்பை குச்சியை வச்சு தான் நான் க்ளீன் பண்ணுறேன். ஜஸ்ட்டு ரெண்டு தட்டு தட்டி விட்டுட்டோம் அப்படின்னா கம்ப்ளீட்டாக க்ளீன் ஆகிடும். ரொம்ப மெனக்கட்டுலாம் நம்ம வந்து டைம் ஒதுக்கி பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. ஸோ இப்போ வந்து ஒரு ஓரமாக போயிடுச்சு, அந்த ஜன்னல் ஃபுல்லாகவுமே திங்ஸ் இருந்துச்சு. இப்போ பாருங்கள், நீட்டாக ஒரு அட்டைப்பெட்டியை வைக்க ஒரு ஓரமாக ஒதுங்கிருச்சு. ஸோ பார்க்குறதுக்குமே நீட்டாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அடுத்த Tips பார்த்தீங்கன்னா சின்ன குழந்தைங்க இருக்கக்கூடிய வீட்டில் மிகப்பெரிய பிரச்சனை என்னன்னா இந்த மாதிரி விளையாடக்கூடிய பொம்மைகள் எல்லாத்தையும் வீடு ஃபுல்லாக பரத்தி வச்சுருவாங்க. அதை எடுத்து வைக்கிறதுக்கு ஒரு சின்ன பேகு, சின்ன கேரி பேக்லாம் வைக்காதீங்க. இந்த மாதிரி ஒரு பெரிய அட்டைப்பெட்டி வச்சுக்கோங்க. அந்த அட்டைப்பெட்டிக்குள்ளே ஈஸியாக அவங்க விளையாண்டு முடித்த உடனே தூக்கி உள்ளே வச்சிடலாம். ஸோ பெரிய பெரிய பொம்மை இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு தனியாக நம்ம ஒரு ஸ்பேஸ் ஒதுக்க வேண்டியது இருக்கும். ஸோ மொத்தமாக அட்டைப்பெட்டியில் தூக்கி வச்சுட்டு அதை ஒரு ஓரமாக நம்ம ஒதுக்கி வச்சுட்டோம் அப்படின்னா நமக்கு ஸ்பேஸும் ஃப்ரீ ஆகும். அது மேலே தூசி வராமல் இருக்கிறதுக்காக ஜஸ்ட் ஒரு துணியை வச்சு லைட்டாக நான் வந்து மூடி வைக்கிறேன், அவ்வளோதான். ஸோ இது ஓரமாக ஒதுங்கிடுச்சு. அடுத்த Tips பார்த்தீங்கன்னா நம்ம வீடை கூட்டும்போது டைனிங் டேபிள் அடியில் இல்லைன்னா கம்ப்யூட்டர் டேபிள் அடியிலலாம் நம்ம வந்து அவ்வளோவா க்ளீன் பண்ண மாட்டோம். ஜஸ்ட்டு நம்ம மேலோட்டமாக தான் கூட்டிகிட்டு போவோம். ஸோ இந்த மாதிரி ஒரு ரைட்டிங் சேர் இருந்துச்சு அப்படின்னாலுமே அதோட அடியிலையுமே இவ்வளோ டஸ்ட்டு இருக்கும். ஸோ ஒரு வீக்லி ஒன்ஸ் இல்லைன்னா ஒரு பத்து நாளைக்கு ஒரு டைம் மட்டுமே இதுக்காக நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். இது ரொம்பலாம் ஸ்பெண்ட் பண்ணணும் அவசியம் இல்லை. ஜஸ்ட் ஒரு அஞ்சு நிமிஷம் கூட ஆகாது.
ஸோ ஒரு வாரத்துக்கு ஒரு டைம் இந்த மாதிரி டேபிளுக்கு அடியில் கூட்டணும். இன்னொரு ஒரு வாரத்துக்கு ஒரு டைம் பார்த்தீங்கன்னா அந்த பீரோக்கு அடியில் கூட்டணும். இந்த மாதிரி நீங்கள் வந்து பிரித்து பிரித்து பார்க்கும்போது அந்த வேலை வந்து ரொம்ப பெரிய கஷ்டமாலாம் தெரியாது, ரொம்பவே சிம்பிளாக தான் இருக்கும். அண்ட் ஒரு வாரம் கழித்து இந்த மாதிரி ரேக் இருந்துச்சு அப்படின்னா அதை லைட்டாக நம்ம வந்து மூவ் பண்ணி வச்சுட்டு இந்த மாதிரி கட்டப்பை குச்சி வச்சு லைட்டாக ரெண்டு தட்டு தட்டி விட்டுட்டு அந்த உள்ள டஸ்ட்டு எல்லாத்தையுமே நம்ம தொடப்பத்தை வச்சு கூட்டி எடுத்துட்டோம் அப்படின்னா அந்த இடம் நீட்டாக போயிடும். ஸோ இப்படி தான் ஒவ்வொரு வாரமும் ஒதுக்கி ஒதுக்கி நீங்கள் பண்ணுங்க. அந்த வேலை ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இப்போ தையல் மிஷின் இருக்குது அப்படின்னா அது மேலே எல்லா திங்ஸையும் எடுத்து வைக்கிறது. அண்ட் நாம் ஒரு மிஸ்டேக் பண்ணும்போது கண்டிப்பாக வீட்டில் எல்லாருமே பண்ணுவாங்க. ஸோ நான் வந்து எப்போவுமே இதை மூடி போட்டு தான் மூடி வைப்பேன். இருந்தாலுமே பசங்க எடுத்து வச்சிடுறாங்க திங்ஸை. ஸோ இதையுமே இதுக்குன்னு ஒரு ஒரு வாரத்துக்கு ஒரு டைம் நம்ம வந்து நல்லா ஒரு துணியை வச்சு நல்லா தட்டி விட்டுட்டு டஸ்ட்டை எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணிவிட்டு அதை ஒரு மூடி போட்டு மூடிடலாம். ஸோ தையல் மிஷினுக்கு தனியாக நம்ம மூடிலாம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு டிஷர்ட் எடுத்துக்கிறேன். அதில் நெக் சைடு அப்புறம் ஹேண்ட் சைடு ஒரு ரப்பர் பேண்ட் போட்டுட்டு நல்லா டைட்டாக நான் வந்து போட்டு வச்சுக்கிறேன். இப்போ அந்த துணியை வந்து நல்லா பெரட்டி விட்டுட்டு ஒரு மூடி மாதிரி மூடினேன். இப்போ பாருங்கள், சூப்பராக நமக்கு தையல் மிஷினுக்கு ஒரு கவர் ரெடி ஆயிடுச்சு. இது ஒரு டென் டேஸ்க்கு ஒன் டைம் இதை எடுத்து நான் துவைச்சிட்டு திரும்ப நான் வந்து மூடி போட்டுட்டேன் அப்படின்னா எப்போவுமே என்னோடய தையல் மிஷின் வந்து பளிச்சுன்னு இருக்கும். ஸோ இது வந்து ஹாலில் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இதோட மேலே திங்ஸ் எதுவுமே வைக்காதீங்க. அடுத்ததாக எல்லார் வீட்லேயுமே சேர் இருக்கும். ஆனால் அதில் உட்கார்றமோ இல்லையோ கண்டிப்பாக துவைச்ச துணி எல்லாமே அந்த சேர் மேலே உட்காந்துருக்கும். சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ மடிக்க வேணாம் நாளைக்கு மடிப்போம் அப்படின்னு நினச்சோன்னா அது மேலே இன்னும் இன்னும் துணி சேர்ந்துக்கிட்டே இருக்கும். அண்ட் நம்ம கொஞ்சம் பிஸியாக இருக்கோம், இல்லைனா ஒர்க்கிங் உமனாக இருக்கோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு மடிக்கிறதுக்கு டைம் கிடைக்காது. சில பேர் வந்து பச்சை குழந்தை வச்சுருப்பாங்க. ஸோ குழந்தைய வச்சுருக்கக்கூடியவங்களுக்கும் டைம் இருக்காது. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் சேர் மேலே துணி எடுத்து வச்சிட்டிங்க அப்படின்னா திரும்ப நீங்கள் அது மேலே துணி எடுத்து வைக்கும்போது அதை மடிச்சுட்டு அதுக்கப்புறமா துணி வைக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு சின்ன ஒரு ரூல்ஸை நீங்கள் உங்களுக்குள்ளேயே நீங்கள் போட்டுக்கோங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணும்போது கம்பல்சரி நம்ம மடித்து தான் ஆகணும். அண்ட் இன்னும் சில பேருக்கு துணி மடிக்கிறது பிடிக்கவே பிடிக்காது. அந்த மாதிரி உங்களுக்கு எந்த வேலை இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் பண்ணுறீங்களோ அந்த வேலை பண்ணும்போது உங்களுக்கு பிடிச்ச ஒரு சாங்ஸ் ஏதாச்சும் நீங்கள் ஓட விட்டுட்டு நீங்கள் இந்த மாதிரி துணி மடிங்க. இல்லைன்னா டிவியில் ஏதாச்சும் உங்களுக்கு பிடிச்ச ஒரு ப்ரோக்ராம் நீங்கள் வச்சுட்டு துணி மடிக்கும்போது உங்களோட டைம் வந்து உங்களுக்கு எப்படி போகுதுன்னே தெரியாது. இன்னொரு மிஸ்டேக்ஸ் பார்த்தீங்கன்னா துணி மடித்த கையோடு அதை எடுத்து வைக்க வேண்டிய ஷெல்ஃபில் கண்டிப்பாக வச்சிடணும். அதை ஒரு சேர் மேலே வச்சுட்டு இனி மடித்த துணியை வைக்கிறதுக்கு இன்னொரு நாள் எடுக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு சோம்பேறித்தனமான வேலை பார்க்கும்போது நமக்கு தான் இன்னும் வேலை வந்து அதிகமாகும். ஸோ இந்த மாதிரி மிஸ்டேக்ஸ் பண்ணாதீங்க.
அடுத்ததாக இன்னும் நமக்கு டைம் வந்து சேவ் ஆகணும் அப்படின்னா, நீங்கள் வீட்டில் கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இருக்கீங்க, எனக்கு நிறைய டைம் கிடைக்கிது அப்படின்னு நினச்சிங்கன்னா, நீங்கள் துணி காஞ்ச கையோடையே எடுத்து நீங்கள் அப்போவே மடிக்கக்கூடிய பழக்கத்தை கொண்டு வர்றது இன்னும் பெஸ்ட்டு அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா மதியம் சாப்பிட்டுட்டு நம்ம தூங்கக்கூடிய அந்த டைமில் கூட இந்த மாதிரி நம்ம கையோட மடித்து வச்சிடலாம். அந்த மாதிரி பண்ணும்போது நமக்கு கொஞ்சம் வேலையும் குறையும், டைமும் நமக்கு அதிகமாக கிடைக்கும். அண்ட் முக்கியமாக நம்ம ஒரு துணியை காஞ்சதை எடுத்து சேர் மேலே குவிச்சு வச்சு திரும்ப நம்ம அடுத்த நாள் மடிக்கும்போது அது ரொம்ப சுருக்க சுருக்கமாக இருக்கும். அண்ட் நம்ம கொடியில் இருக்கக்கூடிய துணியை எடுத்து மடித்து வச்சோம் அப்படின்னா நீட்டாக நல்லா அயன் பண்ண மாதிரியே போயிடும். ஸோ நீங்கள் ஒரு துணியை காய போடணும் அப்படின்னாலே அதில் இருக்கக்கூடிய துணியை எடுத்து மடித்து வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் துணியை காய போடக்கூடிய பழக்கத்தை கொண்டு வாங்க. எடுத்து சேரில் குவிக்கணும் அப்படின்ற எண்ணத்தை கொண்டு வராதீங்க. அடுத்ததாக நம்ம கிச்சனில் வந்து அரிசி, மாவு இது எல்லாமே ஒரு பேஸ்கெட்டில் நம்ம போட்டு வைப்போம். ஆனால் வீடை கூட்டும்போது, அதாவது கிச்சனை கூட்டும்போது அதை எல்லாத்தையுமே எப்போவுமே நம்ம நகட்டி வச்சுட்டு கண்டிப்பாக கூட்ட மாட்டோம். எல்லார் வீட்லேயுமே உள்ளது தான். அதனால ஒரு வாரத்துக்கு ஒரு டைம் இந்த மாதிரி நீங்கள் பக்கெட் எல்லாத்தையுமே லைட்டாக நீங்கள் நகட்டி வச்சுட்டு நீங்கள் அந்த இடத்த லைட்டாக நீங்கள் தட்டி விட்டுட்டு கூட்டும்போது ஸோ அந்த இடத்துல அடிக்கடி டஸ்ட்டு அதிகமாக குவியாமலும் இருக்கும். நீங்கள் தனியாக டீப் க்ளீனிங் பண்ண வேண்டிய அவசியமும் இல்லை. ஸோ லைட்டாக நீங்கள் அந்த தொடப்பத்தை வச்சு கீழே கூட்டும்போது அந்த சைடில் இருக்கக்கூடிய சுவர்லையுமே லைட்டாக நம்ம தட்டி விட்டுட்டு கூட்டணும் அப்படின்னா அது அந்த இடத்துல அதிகமாக ஒட்டடை பிடிக்காமலும் இருக்கும். ஸோ இப்போ பாருங்கள், நீட்டாக அந்த இடத்துல நான் கூட்டி எடுத்துட்டேன். அதாவது டெய்லியுமே இந்த மாதிரி பண்ணுங்க அப்படின்னு சொல்லலை, ஒரு வாரத்துக்கு ஒரு டைம் இந்த மாதிரி லைட்டாக தட்டி விட்டுட்டு கூட்டுங்க. அண்ட் நம்ம ரெடி பண்ணி வச்சு அந்த கட்டப்பை குச்சியை வச்சு லைட்டாக அந்த பக்கெட் மேலே அந்த மூடியிலலாம் கொஞ்சம் லைட்டாக டஸ்ட்டாக இருக்கும். அதை ஒரு துணியில் எடுத்து நம்ம துடைக்கிறதுக்கு கொஞ்சம் நமக்கு டைம் கிடைக்காது. ஸோ லைட்டாக ரெண்டு தட்டு மட்டும் தட்டி விட்டுட்டோம் அப்படின்னா அந்த இடம் எப்போவுமே நீட் அண்ட் பளிச்சுன்னு இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அடுத்ததாக நம்ம பைக்கு கீ இல்லை வீட்டோட கீ எல்லாத்தையுமே எடுத்து நம்ம கண்ட இடத்துல போடக்கூடாது. அவசரமாக வெளியில் எங்கேயாச்சும் கிளம்பும்போது கண்டிப்பாக நம்மளுடைய கண்களில் படாது. அதனால ஒரு கீ ஹோல்டரில் எப்போவுமே மாட்டி வைங்க. வெளியிலேருந்து உள்ளே வந்த உடனேயே இந்த ஸ்டாண்டில் மாட்டி வைக்கிற மாதிரியான பழக்கத்தை கண்டிப்பாக கொண்டு வாங்க. அண்ட் இந்த கீ ஹோல்டர் வந்து நம்ம ரெடி பண்ணதான். இதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்ததாக நம்ம டிவி பார்க்கக்கூடிய ரிமோட் பார்த்தீங்கன்னா அதுவுமே எந்தெந்த இடத்துல இருக்குன்னே தெரியாது. பசங்க கண்ட இடத்துலையுமே போட்டுருவாங்க. ஸோ எப்போவுமே அந்த ரிமோட் வந்து டிவி பக்கத்துலேயே இருக்கக்கூடிய அந்த ஸ்டாண்ட்லேயே இருக்கணும் அப்படின்ட்டு ஒரு ரூல்ஸை நீங்கள் போடுங்க. டிவி போட்டுட்டு அது மேலேயே வச்சிடுங்க. அண்ட் டிவி ஆஃப் பண்ண உடனேயே அது பக்கத்துலேயே வச்சிருங்க அப்படின்னு சொல்லுங்கள். ஸோ இது மூலமாகவும் நீங்கள் அடிக்கடி தேட வேண்டிய அவசியமும் இல்லை. அடுத்ததாக நம்ம சுவத்தில் ஏதாச்சும் ஸ்டிக்கர்ஸ் ஒட்டி வச்சுருப்போம். அந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் அப்பப்போ இந்த மாதிரி ஒரு துணியை வச்சு லைட்டாக தட்டி விட்டுட்டு நம்ம கூட்டுற பழக்கத்தை கொண்டு வரணும். அண்ட் இந்த மாதிரி வீட்டோட என்ட்ரன்ஸ் கதவுல கண்டிப்பாக அதிகமான அளவு ஒட்டடை பிடிச்சிருக்கும். ஸோ இதையுமே லைட்டாக அந்த கட்டப்பை குச்சி வச்சு லைட்டாக நான் தட்டி விட்டுறேன். உங்களுக்கு கொஞ்சம் ஹைட்டாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் தொடப்பத்தை வச்சு கூட கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம்.
அடுத்த Tips பார்த்தீங்கன்னா, நம்ம டோர்மேட் எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணணும் அப்படின்னு நினச்சாலே நமக்கு பெரிய மலை மாதிரி தோணும். ஏன்னா அது எப்போ ஊற வச்சு எப்போ நம்ம துவைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி டோர்மேட் எல்லாத்தையுமே தயவு செஞ்சு நீங்கள் வாஷிங் மிஷினில் போடாதீங்க. மிஷின் வந்து சீக்கிரமாக வீணாக போயிடும். ஸோ அதை சீக்கிரமாக டக்குன்னு நம்ம அதை வந்து வாஷ் பண்ணிடலாம். தண்ணியை நல்லா கொதிக்க வச்சு அதில் ஊற்றிக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவு நீங்கள் சமையலுக்கு யூஸ் பண்ணக்கூடிய சோடா உப்பு நான் சேர்த்துக்கிறேன். அடுத்து வந்து ஒரு பேக்கெட் அளவில் ஷாம்பு நான் சேர்த்துக்கிறேன். ஒரு பேக்கெட் போதுமானது. ஸோ இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி நான் சேர்த்துக்கிறேன். அதாவது அந்த டோர்மேட் எல்லாமே நல்லா மூழ்கிற அளவுக்கு இருக்கணும். தண்ணி வந்து நல்லா சூடான தண்ணியாக இருக்குது அப்படின்றதால நம்ம கைகளால் அதை முக்கி எடுக்க முடியாது. அதனால் ஒரு குச்சி எடுத்துட்டு அதை நல்லா உள்ளே அழுத்தி எடுக்கிறேன். இப்போ பாருங்கள், நான் கைகள்னால அதாவது அந்த குச்சியை வச்சு நல்லா அழுத்தி எடுக்கும்போது அதில் அழுக்கு எல்லாமே தனியாக பிரிஞ்சு வர ஆரம்பிக்குது. ஏன்னா நம்ம போடக்கூடிய அந்த சோடா பார்த்தீங்கன்னா அதில் உள்ள அழுக்கை அப்படியே கம்ப்ளீட்டாக நீக்கிடும். ஆனால் அதில் பேட் ஸ்மெல்ஸ் இருக்குது அப்படின்னாலுமே அந்த ஸ்மெல்லை வந்து கம்ப்ளீட்டாக நீக்கிறதுக்காகத்தான் நம்ம அந்த சோடா உப்பும் அதுக்கப்புறமா ஷாம்பும் நம்ம சேர்க்குறோம். அதுக்கப்புறமா நீங்கள் எப்போவும் சேர்க்கக்கூடிய சோப்பு தூளை நல்லா தண்ணியில் அடிச்சுட்டு அது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா தண்ணி ஆறிடுச்சு. அதனால் நான் கைகளை வச்சு மிக்ஸ் பண்ணுறேன். கரெக்டாக ஒரு அஞ்சு நிமிஷம் தான் இதை நான் ஊற வச்சேன். அவ்வளோதான். நாள் ஃபுல்லாக நான் ஊற வைக்கவே இல்லை. இப்போ இதை எடுத்துட்டு நீங்கள் நார்மலாக ஒரு ப்ரஷ்ஷை வச்சுட்டு லைட்டாகவே நீங்கள் துவைச்சா போதுமானது. அது கூட நான் சோப்புத்தூள் மரம் எதுவுமே சேர்க்கலை. லைட்டாக தண்ணியை மட்டும் நான் மேலே ஊற்றிட்டு லைட்டாக நீங்கள் வந்து ஸ்க்ரப் பண்ணுங்கள். ரொம்ப அழுத்திலாம் ஸ்க்ரப் பண்ண வேணாம். ஒரே ஒரு ஸ்க்ரப் மட்டும் பண்ணாலே போதுமானது. இப்போ ரொம்ப ஃபாஸ்ட்டாகவே நான் மூணு டோர்மேட்டையுமே எடுத்து நான் துவைச்சிடுறேன். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கு ஒரு டைம் மட்டும் நீங்கள் பண்ணுங்கள். நீங்கள் வீக்லி ஒன்ஸ் கூட பண்ண தேவையில்லை. ஏன்னா நம்ம ஷாம்பு அதுக்கப்புறமா நம்ம பேக்கிங் சோடா போடும்போது அதில் உள்ள அழுக்கு எல்லாத்தையுமே கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணிடும். அண்ட் அதில் பேட் ஸ்மெல்ஸ் இருந்துச்சு அப்படின்னாலுமே அதையும் நீக்கிடும். ஸோ இப்போ நல்லா நான் வந்து ஸ்க்ரப் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ நல்லா தண்ணியில் முக்கி எடுத்துட்டு இப்போ நான் வெயிலில் காய வச்சிடுறேன். அவ்வளோதான். ஸோ இந்த வேலை வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் தான் இருக்கும் நான் ஊற வச்சு அதை நான் துவைச்சி எடுக்கிறதுக்கு. ஸோ ரொம்ப மெனக்கட்டு இதுக்குன்னு டைம் ஒதுக்கிலாம் நம்ம ஒன்றும் நம்ம துவைக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. அடுத்த Tips பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் மாப் போடும்போது சில விஷயங்களை ஃபாலோ பண்ணணும். ஒரு ஸ்பூன் அளவு உப்புக்கள் சேர்த்துக்கிறேன். உப்புக்கள் வந்து நல்லா பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸாக இருக்கும். அண்ட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக நீங்கள் நார்மலாக சேர்க்கக்கூடிய லிக்விட் வந்து சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு அரை பேக்கெட் மட்டும் நான் ஷாம்பு சேர்த்துக்கிறேன். நம்ம உப்புக்கள் எதுக்கு சேர்க்குறோம் அப்படின்னா வண்டு, பூச்சி, எறும்பு இந்த மாதிரி விஷயங்கள் வந்து வராமல் இருக்கும். ஷாம்பு எதுக்கு சேர்க்குறோம் அப்படின்னா நல்லா ஷைனிங்காக நம்மளோட தரை வந்து பளபளன்னு இருக்கும். நம்ம எப்போவும் நார்மலாக யூஸ் பண்ணக்கூடிய லிக்விடு சேர்த்து நார்மலாக நம்ம மாப் போடும்போது அவ்வளோவா பளிச்சுன்னு இருக்காது. ஆனால் இந்த விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். எறும்பு பூச்சி எதுவுமே வராது, எப்போவுமே பளிச்சுன்னு தான் இருக்கும்.
அண்ட் நம்ம வந்து மோப் போடுறது வாரத்துக்கு ஒரு டைம் மோப் போடுற மாதிரி பார்த்துக்கிறணும். சின்ன குழந்தைங்க அதிகமாக இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு ரெண்டு நாளைக்கு ஒரு டைம் ஆச்சும் நம்ம மோப் போடணும். ஏன்னா அவங்க ஏதாச்சும் ஸ்வீட் ஏதாச்சும் சாப்பிட்டுட்டு சாக்லேட் சாப்பிட்டுட்டு கீழே போடுவாங்க, அடிக்கடி எறும்பு வரும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது உப்புக்கள் சேர்த்து நீங்கள் மாப் போடும்போது எறும்பு பூச்சிலாம் அடிக்கடி வராமலும் இருக்கும். ஸோ நீங்கள் நார்மலாக பசங்க வீட்டில் பெரிய பசங்களாக இருக்காங்க அப்படின்னா நீங்கள் வாரத்துக்கு ஒரு டைம் நீங்கள் மாப் போட்டால் போதுமானது. ஸோ எப்போவுமே பளிச்சுன்னு பளபளன்னு இருக்க கண்டிப்பாக நீங்கள் ஷாம்பு சேர்த்து மோப் போட்டு பாருங்கள். அதுக்கப்புறம் வெளியிலேருந்து யாராச்சும் உங்கள் வீட்டுக்கு வந்தாங்க அப்படின்னா என்ன பண்ணீங்க இவ்வளோ பளிச்சுன்னு இருக்குது வீடு அப்படின்னு ஆச்சரியப்பட்டு கேட்பாங்க. ஸோ கண்டிப்பாக நீங்களேயுமே மோப் போடும்போது கொஞ்சமாக ஷாம்பு அண்ட் உப்புக்கள் சேர்த்து மோப் போட்டு பாருங்கள். ஸோ இப்போ பாருங்கள், கம்ப்ளீட்டாக நான் மோப் போட்டுட்டேன். எப்போவுமே மோப் போட்டுட்டு இருக்கும்போதே நம்ம வந்து ஃபேன் போடக்கூடாது. கம்ப்ளீட்டாக போட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம ஃபேனை வந்து ஆன் பண்ணணும். இல்லைன்னா லைட்டாக ஒரு மாதிரி திட்டு திட்டாக ஆன மாதிரி இருக்கும். நம்ம மோப் போடுறதுக்கு அடையாளமே இல்லாமல் போயிடும். ஸோ இப்போ வந்து கம்ப்ளீட்டாக நான் வந்து ட்ரை பண்ண விடுறேன். இப்போ பாருங்கள், நல்லா பளிச்சுன்னு இருக்குது, நல்ல ஒரு ஷைனிங்காகவும் இருக்கும். அண்ட் நான் சொன்ன மாதிரி வாரத்துக்கு ஒரு டைம் லைட்டாக நம்ம தூசி தட்டி விட்டுட்டு இந்த மாதிரி வீட்டை மாப் போடும்போது நல்லா பளிச்சுன்னு பளபளன்னு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸுமே உங்கள் வீடு இருக்கும். அடுத்ததாக கடைசியான ஒரு Tips பார்த்தீங்கன்னா, நம்ம என்னதான் வீடு ஃபுல்லாக க்ளீன் பண்ணாலுமே ஒரு நாள் நமக்கு ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா கண்டிப்பாக நம்மளோட கிச்சனில் இருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ நைட்டு நம்ம டின்னர் முடிச்சுட்டு நம்மளோட கிச்சன் இந்த லட்சணத்தில் தான் இருக்கும். ஸோ எப்போவுமே நீங்கள் எவ்வளோ பிஸியாக இருந்தாலுமே நைட்டு நீங்கள் சாப்பிட்டுட்டு இருக்கக்கூடிய அந்த பாத்திரங்கள் எல்லாத்தையுமே நீங்கள் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தூங்க போகிற பழக்கத்தை கொண்டு வாங்க. ஏன்னா நம்ம சிங்கு ஃபுல்லாக பாத்திரத்தை வச்சுட்டு நம்ம போய் தூங்க போயிட்டோம் அப்படின்னா காலையில் எந்திரிச்சு வரும்போது அந்த பாத்திரங்களை பார்த்துட்டே நமக்கு டென்ஷன் ஆகிடும், ஒரு மாதிரி இரிட்டேட்டிங்காக இருக்கும். ஸோ ஒரு நாளுடைய தொடக்கம் நமக்கு ஃப்ரெஷ்னஸாக ஆரம்பிக்கும் போது தான் அந்த நாள் ஃபுல்லாக நமக்கு பாசிட்டிவாகவே இருக்கும். அதனால எப்போவுமே நீங்கள் பாத்திரத்தை கழுவி முடிச்சிடுங்க. அண்ட் பெரிய பாத்திரம் இருந்துச்சு அப்படின்னா அதை ஃபஸ்ட்டு கழுவி எடுத்துட்டு அதுக்கப்புறமா சின்ன பாத்திரங்களை நீங்கள் கழுவும்போது சீக்கிரமாக கழுவி முடிச்சிடலாம். அண்ட் பாத்திரம் கழுவி முடித்த கையோட உங்களோட சிங்கை வந்து நல்லா தேய்ச்சி கழுவி விட்டுருங்க. அப்போ தான் இன்னும் பார்க்குறதுக்கு பளிச்சுன்னு பளபளன்னு இருக்கும். அண்ட் அதை முடித்த கையோட பார்த்தீங்கன்னா நான் வந்து என்னோட கவுண்டர் டாப்பில் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக நான் க்ளீன் பண்ண ஆரம்பிக்கிறேன். இப்போ பாருங்கள், ஃபுல்லாக திங்ஸ் அதிகமாக இருக்குது. அதை ஃபுல்லாக நான் ரிமூவ் பண்ணிட்டேன் அப்படின்னாலே என்னோடய கவுண்டர் டாப் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக நீட் ஆகிடும். ஸோ எந்தெந்த இடத்துல எந்தெந்த திங்ஸ் வைக்கணுமோ அதை எடுத்து அதோட பிளேஸில் நான் வச்சுக்கிறேன். அதுக்கப்புறமா என்னோடய லிக்விட் வந்து கொஞ்சமாக நான் லைட்டாக நான் மேலே ஊற்றி விட்டுக்கிறேன். நான் ஸ்பாஞ்சை வச்சு நான் ரொம்ப ஸ்க்ரப் பண்ணிலாம் எடுக்கலை.
லைட்டாக ஒரு துணியை வச்சு லைட்டாக மேலே நான் தொடச்சி எடுக்கும்போது என்னோடய ஸ்டவ் வந்து நல்லா பளிச்சுன்னு இருக்கும். நம்ம ரொம்ப ஆயிலியாக நம்ம சமைச்சிட்டோம், நம்ம தோசை சுடுறோம் அப்படின்னா ரொம்ப ஆயிலியாக இருக்கும். ஸோ அந்த நேரத்தில் லைட்டாக நீங்கள் ஸ்பாஞ்சு வச்சு நீங்கள் தொடச்சி எடுத்துட்டீங்க அப்படின்னா நீட்டாகவே இருக்கும். ஸோ என்னோடய ஸ்டவ் வந்து அடியில் க்ளீனாக இருக்கணும் அப்படின்றதுக்காக நான் வந்து ரைஸ் பேக்கை வந்து கட் பண்ணி போட்டிருக்கேன். பால் எதுவுமே பொங்குனாலுமே கீழே என்னோடய கவுண்டர் டாப் வந்து நாஸ்தி ஆகாமல் இருக்கணும் அப்படின்றதுக்காகவும். ஸோ நம்மளுடைய சின்ன சின்ன முயற்சியில் தான் நம்மளுடைய வீடு எப்போவுமே பளிச்சுன்னு இருக்கும். ஸோ வெளியிலேருந்து யார் வந்தாங்க அப்படின்னாலுமே நீங்கள் டெய்லியுமே க்ளீன் பண்ணுவீங்களா அப்படின்னு ஆச்சரியப்பட்டு கேட்பாங்க நம்மளுடைய வீடை. ஸோ அதில் முக்கியமானது நம்மளுடைய கிச்சன். ஸோ கிச்சன் எப்போவுமே பளபளன்னு இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அண்ட் கையோட நான் தொடச்சி அந்த துணியையுமே துவைச்சி காய போட்டாச்சு, அவ்வளோதான். ஸோ இப்போ பாருங்கள் எவ்வளோ கம்ப்ளீட்டாக நீட் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நல்லா நீட்டாக ஆக்கி வச்சுட்டு அதுக்கப்புறமா நான் தூங்க நம்ம தூங்க போகும்போது நல்ல ஒரு நிம்மதியான ஒரு தூக்கமாக இருக்கும். அண்ட் காலையில் எந்திரிச்சு வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்மளுடைய கவுண்டர் டாப் அண்ட் சிங்க்கு வந்து அவ்வளோ அழகாக நீட்டாக இருக்கும்போது அந்த நாள் எப்போவுமே பாசிட்டிவான நாளாக தான் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன Tips எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ஒரே ஒரு லைக் பண்ணிக்கோங்க. நான் சொன்ன டிப்ஸில் ஏதாச்சும் உங்களுக்கு மாற்றம் வேணும் அப்படின்னு நினச்சிங்கனாலுமே நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ இன்ஷால்லா நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோவில் பார்க்கலாம். இன்னும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.